நான் அப்பா புது
என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் எழுதுறேன்.
என்ன எழுதுறீங்க?
ம் சரி.
என்ன எழுதுறீங்க?
ஸ்ரீராம ஜெயா.
வெரி குட், அழகாக எழுதிருக்கீங்களே தங்க குட்டி. நேற்று சொன்னோன்னே புரிஞ்சுக்கிட்டீங்க கோயிலில்.
இது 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 இது
ம் சொல்லுங்க, எது ஸ்ரீராமஜெயம்? எப்படி எழுதுனீங்க?
இது
எழுதி காட்டுங்க. இரு, அக்காட்ட போயிட்டு வரேன்.
நான் ஏற்கனவே எழுதியிருக்கேன்.
இங்கே காட்டு,
எங்க
கீழே வை பேப்பரை. முன்பக்கத்தை காட்டுறா. ம் வெரி குட். வாவ், எழுத்து அழகா இருக்குடா லட்டு குட்டிக்கு.
ஒரு வாட்டி எழுதி காட்டவா?
எழுதி காட்டுங்க, அப்போதானே நீங்கள் எழுதுறீங்களான்னு எனக்கு தெரியும். ஏன் அதில் பெருசாக எழுதிங்க, இதில் குட்டி குட்டியாக எழுதுறீங்க?
ஆமா.
ஓ, அப்போ தான் அதில் எழுதி கொடுத்தனால அப்படி எழுதுறீங்களா? இப்படி திருப்பணும். இந்தா இந்த இடத்த வந்து இந்தா இப்படி திருப்பணும். ம் சூப்பர்டா. யா போடும், சொல்லிக்கிட்டே எழுதணும்.
யா மா
ம் மா ம் வெரி குட்.
ராமஜெயா.
இன்னொரு வாட்டி எழுதுங்க. எவ்வளோடா இவ்வளோ அழகாக எழுதுன, லட்டு குட்டி மாதிரி எழுதியிருக்கடா. என்ன ஸ்ரீ வந்து வித்தியாசமாக பண்ணியிருக்க. ம்
ஸ்ரீ செமையா இருக்கா?
சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் மாற்றிக்கணும், ஓகேவா? அது ஸ்ரீ மாதிரி தெரியலை. இங்கே ஸ்ரீ அழகாக பண்ணியிருக்க ஓரளவு.
இது நான் பண்ணது, இது நான் பண்ணது, இது நான் பண்ணது, இது நீ பண்ணது.
இங்கே பார், இந்த பார், இது கரெக்டாக பண்ணியிருக்க. எவ்வளோ அழகாக பண்ணியிருக்க. இதை இப்படி இழுக்கக்கூடாது. இங்கே பாரு, இதை இப்படியே இழுத்து மேலே கொண்டு போகணும். கொண்டு வரேன் பேனாவை அவுத்து கூட.
வா பத்தா,
இந்த ஒரு அப்பத்தா எப்படி எழுதியிருக்கேன் பாரு, இது மாதிரி தான் எழுதணும்.
இது நல்லாவே இல்லை.
நான் நல்லா எழுதலை, உன் எழுத்து தான் அழகாக இருக்குது. கை கொடு. Very good. நீ எப்படி எழுதினாலும் என்ன பண்ணுவாருன்னா வந்து எப்படி எழுதினாலும் ஆஞ்சநேயருக்கு பிடிக்கும். ஏன்னா குட்டி குழந்தைங்கள அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னையா
ஆ உன்னே தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறேன். அது உன்னோட எழுத்து பாரு, முத்து முத்தாக இருக்குது. யூகேஜியில் இப்படி ஒரு குழந்தையான்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குடா. இவ்வளோ அழகாக எழுதியிருக்கடா. ம் தேங்க்யூடா, தேங்க்யூடா.
நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போக போகிறேன்.
சரிடா, இன்னும் போகல, யூகேஜி தானே படிச்சுட்ருக்க.
நான் அடுத்த வாசல்ல போயிரு.
சரிடா. கை
என் பல்லு ஆடிட்டு இருக்கு.
பல்ல ஆடிடுச்சு. கை கொடு, கை கொடு. இப்படி தான் கொடுப்பாங்களா? கை இப்படி கொடுக்கணும். தங்கப்பிள்ள.
ஐயா.